வணக்கம். இன்னைக்கு வந்து ஜோதிடத்தில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம். இன்னைக்கு வந்து பணத்தை நோக்கின பயணத்தில் தான் எல்லாருமே இருந்துகிட்ருக்கோம். ஸோ பத்தாம் இடங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த இடமா நம்ம வந்து கருதுவோம். இந்த பத்தாம் இடத்துல என்ன மாதிரியான கிரகங்கள் இருந்தால் என்ன மாதிரியான தொழில்கள், எப்படி அதில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ லக்னத்திலேருந்து பத்தாவது இடத்துல குரு, சந்திரன், ராகு இந்த மூணு விஷயம் மூணு கிரகங்கள் வந்து இருக்கும்போது எந்த மாதிரியான பிரச்சனைகள் தொழிலில், என்ன மாதிரியான ஏமாற்றம், கஷ்டம், இந்த மாதிரியானதை வந்து இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க வந்து சொந்தமாக தொழில் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோன்னா, சொந்த தொழிலில் இப்போ இருக்காங்க. இதில் வந்து மூணு கிரகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்குது அவங்களுக்கு பத்தாம் இடத்துல அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சில பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கும். அது என்ன மாதிரியான பிரச்சனை? இப்போ பத்தில் ராகு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு ராகு இருக்கும்போது இவங்க வந்து சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களால வாழ்க்கையில் ஒரு உருப்படியான தொழிலை செய்யவே முடியாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ராகு வந்து பிரம்மாண்டம். ராகு இருக்கிறவங்க வந்து பத்தில் ராகு இருந்தால் அவங்க தொழிலை வந்து யோசிக்கும் போதே பெரிய லெவலில் யோசிப்பாங்க. இவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை வரும்னா, பிரம்மாண்டமாக யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் பல தொழிலை யோசித்து அவங்களுக்கு வந்து என்ன சொல்ல, பல நிறைய பிஸ்னஸ் பண்ணும், ஒரு பிஸ்னஸில் கான்சன்ட்ரேட் பண்ணும் அந்த மாதிரி இருக்காது, பல பிஸ்னஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் இருப்பாங்க. இப்போ சொல்லுவாங்கல்ல, எனது பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரமும் வெட்டான் அப்படின்ன மாதிரி ஒரு இடத்துல நம்ம தோண்டுனாதான் வந்து ஊற்று எடுக்க முடியும். அதுக்கு அழகான பழமொழி உண்டு. பிஸ்னஸில் மட்டும் நம்ம வந்து ஒரே இடத்துல என்ன செய்யணும், குழி தோண்டணும். தோண்டுனாதான் அதில் வந்து நம்மளால் ஈல்டு எடுக்க முடியும். ஆனால் இப்போ உள்ளவங்க வந்து ஒரு பிஸ்னஸை வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் கூட நடத்தி பார்க்குறது கிடையாது. அதில் உள்ள ப்ளஸ் மைனஸை தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. லாபம் வரலையா உடனே அதை வந்து இழுத்து மூடிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரியான ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்களா, இந்த பத்தில் ராகு உள்ளவங்க. இந்த பத்தில் ராகு உள்ளவங்களுக்கு வேறு என்ன விஷயம்னா, புதுசாக ஆசைகள், எண்ணம், என்ன சொல்ல, தொழில் சார்ந்து யோசித்து யோசித்தே இவங்க என்ன செஞ்சிருவாங்கன்னா பயங்கரமான மன அழுத்தத்துக்கு ஆளாவாங்க. இவங்களுக்கு பெரிய ஏமாற்றம், பெரிய நஷ்டம், பெரிய லெவலில் நான் பிஸ்னஸில் லாஸ் ஆனேன் அப்படின்னு சொல்கிறவங்கலாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பத்தில் ராகு உள்ளவங்க. அதே மாதிரி என்ன பிஸ்னஸை நம்ம வந்து தேர்ந்தெடுத்து செய்யணும் அப்படிங்கிற நாலேஜ் இல்லாமல் ஒரு பிஸ்னஸை, ஒரு தவறான பிஸ்னஸை தேர்ந்தெடுத்து அதில் வந்து தேவைக்கு அதிகமாக என்ன செஞ்சுருவாங்கன்னா முதலீடு பண்ணி அந்த தேவையற்ற முதலீடு மூலமாக அந்த தொழில் மூலமாக பல நஷ்டங்களையும் இழப்புகளையும் அவங்க வந்து என்ன செய்வாங்க, சந்திப்பாங்க.
இவங்களுக்கு வந்து தொழில் சார்ந்து, அதான் சொன்னோம்ல, இந்த மாதிரி தொழிலில் ரொம்ப தேவையில்லாத விஷயங்கள் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், மன அழுத்தம் வரதான் செய்யும். மன அழுத்தம், மனக்குழப்பம், மனவேதனை இவங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். இவங்க வந்து எப்பவும் பார்த்தீங்கன்னா பத்தில் ராகு இருக்கிறவங்க தொழில் சம்மந்தமாக அளவுக்கு அதிகமாக யோசிச்சுட்டே இருப்பாங்க. இதுதான் பத்தில் ராகு இருக்கிறவங்களோட பிஸ்னஸ் இது. அவங்க அதனால் பெரும்பாலும் என்ன சொல்ல, தொழிலுக்கு போகாமல் அவங்க வேலைக்குல கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். அடுத்து பத்தில் சந்திரன் இருக்கிறவங்களோட இது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஒரு வேளை சொந்த தொழில் பண்ணா பண்ணாங்க அப்படின்னா ரெகுலர் இன்கம் இவங்களால அந்த தொழிலிருந்து எடுக்க முடியாது. எப்படின்னா சந்திரன் எப்படி பதினஞ்சு நாள் வளர்பிற, பதினஞ்சு நாள் தேய்பிற, அதே மாதிரி ஆறு மாதம் இவங்களுக்கு நல்லா இருக்கும், ஆறு மாதம் என்ன செய்யும், ம் இருக்காது. இதுதான் ஆறு மாதம் இவங்களுக்கு நஷ்டமாக இருக்கும். இந்த இது இவங்களுக்கு வந்து என்ன சொல்ல, இவங்களுக்கு தொழிலில் வருமானம் வந்து முன்னேற்றங்கிறது இருக்காது. எப்போ ஆரம்பத்தில் எப்படி ஆரம்பித்தாங்களோ அதே லெவலில் தான் இவங்களால இருக்க முடியும். அது சொன்ன மாதிரி தான், மாதத்தில் மூணு மாதம் நல்லா போச்சுன்னா மூணு மாதம் தொழில் இவங்களுக்கு எந்த வருமானமும் வராது, கொஞ்சம் கூட வராது. அந்த அளவுக்கு பத்தில் சந்திரன் இருக்கிறவங்களுக்கு இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்கும், எப்போ பார்த்தாலும் தொழிலை வந்து செய்யலாமா வேண்டாமா, அந்த ஆஷ்லேஷன் மைண்டில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா அந்த பத்தில் சந்திரன் இருக்கிறவங்க. ரெண்டாவது இவங்களுக்கு வந்து ஒரே மாதிரியான வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல எப்போதுமே இவங்களுக்கு வாழ்க்கை வந்து இருக்காது. அதேமாதிரி இவங்களுக்கு நிலையான சிந்தனை, நிலையான எண்ணங்கள் வந்து சுத்தமாக இருக்காது. அந்த பிஸ்னஸில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி அப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியும் இருக்காது. அது எப்படின்னா மூணு மாதம் நல்லா பிஸ்னஸ் ஓடுன உடனே என்ன செய்வாங்க, ஆடம்பரமாக செலவழித்து அடுத்த மூணு மாதத்தை நஷ்டப்படுத்திடுவாங்க. இவங்களுக்கு என்ன சொல்ல, தொழில்னு போயிட்டாங்களே இவங்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமான பண விரயம், பணச்செலவு, வெட்டி செலவு என்பது இவங்களுக்கு எப்போதும் இருந்துகிட்டே இருக்கணும். ஸோ இருந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கு கடன் பிரச்சனை, இதனால தொழில் இவங்க தொடங்கிட்டாலே இவங்களுக்கு கடன் பிரச்சனை ஏற்படுறதுக்கும் என்ன செய்யும், வாய்ப்பு இரு அதிகமாகவே இருக்கும். இவங்க வந்து பட பணத்தை வந்து கடனில் வந்து வாங்கி கடன் வாங்கி ஒரு சிலர் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான வேலைகளெல்லாம், வேண்டாத வேலைகளெல்லாம் இந்த பத்தில் சந்திரன் இருக்கிறவங்க செய்வாங்க. அதனால் பத்தில் சந்திரன் இருக்கிறவங்க இதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும். அடுத்தால வந்து பத்தில் குரு. பொதுவாகவே வந்து பத்தில் குரு பதவி பறி போகுங்கிறது தான் கான்செப்ட். ஏன் இந்த ராகு சந்திரன் குருவை மட்டும் பத்தில் வந்து என்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னு நம்ம பார்ப்போம்னா, அடுத்தடுத்த பதிவில் வந்து என்னென்ன என்னென்ன கிரகங்களுக்கு என்னென்ன இதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்றைய பதிவில் வந்து மூணே மூணு இதுதான் சொல்லுதேன். ராகு, குரு, சந்திரன். இப்போ நம்ம ராகுவை பார்த்தாச்சு, குருவை பார்த்தாச்சு, சாரி சந்திரனை பார்த்தாச்சு, குருவை பார்க்க போகிறோம். இப்போ வந்து இவங்களுக்கு என்ன மாதிரியாக இருக்குன்னா ஏமாற்றம். இவங்க வந்து தொழிலில் ரொம்ப என்ன சொல்ல இளிச்சவாயாக இருந்து ஏமாறுறதுன்னா இவங்க தான். இவங்க வந்து இவங்க பேரில் தொழில் ஆரம்பிக்காங்க, இவங்க பேரில் அந்த தொழில் ஆரம்பித்தா ரொம்ப தர்மச்சங்கடம், பிரச்சனை, பண கஷ்டம், இப்படி நிறைய விஷயங்கள் இவங்க லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து பத்தில் இது அதான் சொன்னோம்ல, பத்தில் குரு பதவி பறி போகும்ங்கிறது தான் நம்மளுடைய முன்னோர்கள் இது. அதேமாதிரி தொழில் சார்ந்த விஷயங்களில் வந்து இவங்க வந்து ஈஸியாக நான் சொன்ன மாதிரி தான் ஏமாற்றம், துரோகங்கள் இதெல்லாம் இவங்களுக்கு வந்து தொழில் சார்ந்து மற்றவங்ககிட்ட நல்லா ஏமாறுறதுன்னு பார்த்திங்கன்னா பத்தில் குரு இருக்கிறவங்க, இல்லைன்னா பத்தில் குரு அதிபதியாக இருக்கணும், இல்லைன்னா குரு பார்வை இருக்கணும். இந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம வந்து என்ன நினைக்கணும்னா பத்தில் குரு இருந்தால் மட்டும்தானா, இல்லைன்னா அந்த நட்சத்திர ச சாரம்னு சொல்லுவாங்க, நட்சத்திர சாரம் அந்த டிகிரியில் வர்றது, இந்த இதை எல்லாத்தையுமே நம்ம கால்குலேட் பண்ணுவோம். ஒரு சிலர் வந்து எனக்குல தான் பத்தில் குரு இல்லையே அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து தனுசு லக்னமாக இருக்கும். சாரி இப்போ பத்தில் அவங்களுக்கு குரு இல்லை அப்படின்னு சொல்லலாம். சொன்னாலும் அவங்களுக்கு மீனராசியாக இருந்தால் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே பத்தாம் வீடு என்ன ஆயிரும்னா தனுசு ஆயிரும். அப்போ அவங்களுக்கு குருவுக்கும் அந்த பத்தாம் வீடுக்கும் என்ன செய்யுது, ஒரு கனெக்ஷன் வந்துடும். இந்த கனெக்ஷன் வரக்கூடாது. இதுதான் வந்து மிகப்பெரிய சூட்சமம். அடுத்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து லோன் வாங்கி தான் பிஸ்னஸ் ஆரம்பித்து மிகப்பெரிய நஷ்டத்தை வந்து இவங்க வந்து சந்திப்பாங்க. இவங்க வந்து எவ்வளோதான் பணத்தை வந்து தொழில் மூலமாக சே சம்பாத்தியம் பண்ணாலும் அதை வந்து இவங்களால என்ன செய்ய முடியாது, கொஞ்சம் கூட இவங்களால அனுபவிக்கவும் முடியாது, சுயநலமாக அதை சேர்த்து இவங்களால வைக்க முடியாது. இவங்க கையில் வந்து பணம் தங்கவே தங்காது. தொழில் ரீதியான சேமிப்பு சார்ந்த பிரச்சனைகள் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கக்கூடியவங்க பண்ணுற மிகப்பெரிய தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஜாதகத்துக்கு கரெக்டான தொழில் என்னது அப்படிங்கிறத தெரியாமலே தப்பான தொழிலை தேர்ந்தெடுத்துருவாங்க. தேர்ந்தெடுத்துட்டு அவங்க என்ன செய்வாங்க, அதனால தான் இவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை வரும். நான் இப்போ சொன்ன பத்தில் குரு, சந்திரன், ராகு இருக்கிறவங்க உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் இதை பொருத்தி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்த பதிவில் நம்ம வந்து பத்தாம் பதிவில் பாவத்தில் வந்து சுக்கிரன், புதன் இந்த மாதிரியான கிரகங்கள் இருந்தால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னடா எடுத்த உடனே பிரச்சனைகள் சம்மந்தமான பதிவு போடுதாலே அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிட்டாதான் தீர்வை தே நோக்கி ஓட முடியும். இப்போ சொல்லலாம், ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான காரத்துவம் இருக்கும், ஒவ்வொரு விதமான தசாபுத்திகள் இருக்கும்.
எடுத்த உடனே இந்த தொழில் தான் இவங்களுக்கு உச்சம் அடைஞ்சிருக்கு, இதுதான். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து இரவுல பிறந்த குழந்தைங்களை வந்து தந்தை ஸ்தானமாக நம்ம சனியை தான் எடுக்கணும், சூரியனை எடுக்கக்கூடாது. இதுவே ஜாதகத்தில் மிகப்பெரிய சூட்சமம். இப்படி நிறைய சூட்சமங்கள் இருக்கிறதுனால ஜாதகத்தில் வந்து சரியான தொழிலை தேர்ந்தெடுப்பது எப்படிங்கிறத இந்த பத்தாம் இடத்துல என்னென்ன பாவங்கள் இருக்குது, யா யா யார் சுபரா அசுபரா யாராக இருந்தாலும் என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத நம்ம பதிவுகளில் தொடர்ந்து வர்ற பதிவுகளை பார்த்துட்டு அடுத்து நம்ம வந்து அதை எப்படி ரெட்டிஃபை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த ஜாதகத்தில் சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் உங்கள் எஸ்பி சுந்தரவல்லி, திருநெல்வேலி.